Kizhakku News நேயர்களுக்கு வணக்கம். நான் Badri Seshadri. நேற்றைய முக்கியமான விஷயமே நாடாளுமன்றத்தில் பிரதமர் Narendra Modi பேசியதுதான். அது தொடர்பான அமளி துமளிகள், நாடாளுமன்றத்தில் என்னவெல்லாம் நடக்கக்கூடாதோ அவையெல்லாம் நடந்தேறின. அதை பற்றி ஒரு சிறு பார்வையை பார்த்து விடுவோம். விரிவான தகவல்கள் இந்தியன் எக்ஸ்பிரஸில் பிரதமர் மோடியின் உரை முழுமையாக வந்திருக்கிறது. அந்த உரைக்கு முன்னால் நாம் ஒரு முக்கியமான விஷயத்தை புரிந்து கொள்ள பார்ப்போம். நாடாளுமன்றத்தில் கூட்டத்தொடர் ஆரம்பிக்கும் பொழுது முதலில் குடியரசுத் தலைவர் ஓர் உரையை வாசிப்பார். இது அரசின் உரை, அரசு தயாரித்திருக்கும், அதை குடியரசுத் தலைவர் வாசிப்பார். எப்படி சட்டமன்றத்தை பொறுத்தவரை ஆளுநர் உரை என்ற ஒரு நிகழ்வு நடக்குமோ, அது மாநில அரசு தயாரித்திருக்கக்கூடிய உரையை ஆளுநர் வாசிப்பது, அதற்கு பிறகு அதன் மீதான விவாதம் என்று போகும். அது இங்கே தமிழகத்தில் வேறு பல பிரச்சனைகள் இருக்கின்றன. அதை பற்றி நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். இப்பொழுது நாடாளுமன்றத்துக்கு வந்து விடுவோம். ஸோ முதலில் குடியரசுத் தலைவர் நாடாளுமன்றத்தில் அரசின் உரையை வாசிப்பார். அது குடியரசுத் தலைவர் உரை என்று அழைக்கப்படும். அதன் மீது எதிர்க்கட்சிகள் தம்முடைய கருத்தை வைப்பார்கள். இதில் எதிர்க்கட்சி தலைவர், முதன்மை தலைவர், அவருக்கு அதிகமான நேரம் ஒதுக்கப்படும். அவர் அதை பற்றிய தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பார். அந்த கருத்தை ஒட்டி எதிர்க்கட்சியிலிருந்து சில தலைவர்கள் பேசுவதற்கு வாய்ப்பளிக்கப்படும். அவற்றுக்கு பதில் சொல்வதற்கு ஆளும் கட்சி தரப்பிலிருந்து சிலருக்கு வாய்ப்பளிக்கப்படும். இறுதியாக குடியரசுத் தலைவர் உரை மீது பிரதமர் தன்னுடைய இறுதி உரையை வைப்பார். அதற்கு பிறகு குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் கொண்டு வரப்படும். அந்த தீர்மானம் பெரும்பாலும் நிறைவேற்றப்பட்டுவிடும். இதுதான் ப்ரொசீஜர். ஆனால் இந்த முறை என்ன நடந்தது என்றால், குடியரசுத் தலைவர் தன்னுடைய உரையை வாசித்தார். அதை பற்றி பேச வந்த Rahul Gandhi, அவர்தான் எதிர்க்கட்சி தலைவர், அவர் வேறு பல விஷயங்களை கையில் எடுத்தார். பொதுவாக ஒருவர் அந்த வரம்புக்குள்ளாக குடியரசுத் தலைவர் உரையில் சொல்லப்பட்டிருப்பது அதில் ஏதேனும் தவறுகள் உள்ளனவா, அதற்கு எதிர்கருத்துக்கள் ஏதேனும் உள்ளனவா அப்படிங்கிறதுக்குள்ளதான் இருக்கணும். ஆனால் Rahul Gandhi என்ன பண்ணார்னா, முன்னாள் இராணுவ தலைவர் மனோஜ் நரவனே என்பவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அந்த புத்தகம் வெளியாகவில்லை. டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி கிட்டக்க இராணுவ அமைச்சகத்தினிடம் அனுமதிக்காக காத்திருக்கிறது. அந்த புத்தகத்தின் பிரதியை ஏதோ ஒரு வழியில் பெற்ற கேரவன் என்ற பத்திரிகை, அந்த இதழ் அதை பற்றி ஒரு நீண்ட ஒரு 30 பக்க கட்டுரை ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. அந்த கட்டுரையின் பக்கங்களை எடுத்துக்கொண்டு Rahul Gandhi அவையில் வந்து அதிலிருந்து சில கருத்துக்களை பேச ஆரம்பித்தார். அதற்கு கடுமையான எதிர்ப்பு வந்தது. அவைத்தலைவர் இந்த மாதிரி பேசக்கூடாது, இது வெளியான புத்தகம் கிடையாது, புத்தகம் வெளிவராமல் அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை பற்றி பேசக்கூடாது என்றதற்கு Rahul Gandhi இல்லை, அது பற்றி ஒரு கட்டுரை வந்துவிட்டது, அந்த கட்டுரையின் அடிப்படையில் தான் நான் பேசுகிறேன் என்று சொல்ல, அதை ஏற்க முடியாது, நீங்கள் குடியரசுத் தலைவர் உரை தொடர்பானவற்றை பற்றி மட்டும் பேசுங்கள் அப்படி என்று அவைத்தலைவர் சொல்ல அங்கே ஒரே குழப்பம். 8 Congress எம்பிக்கள் அதிரடியாக ஒரு சில குதித்து முன்னே வந்து அந்த வெல் ஆஃப் the ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த இடத்தில் ரகளை செய்ய அவர்களை எல்லாம் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அதில் தமிழகத்தைச் சேர்ந்த Manickam Tagore Congress எம்பியும் அடங்குவார். அது ஒரு பக்கம். இப்போ குடியரசுத் தலைவர் உரை மீதான எதிர்க்கட்சிகள் நிறைய நீங்கள் வந்து Rahul Gandhi யை பேச விடலை என்று ஒரு பக்கம் குற்றம் சொல்லிக்கொண்டே அதன் மீது பல கருத்துக்களையும் அவர்கள் வைத்தார்கள். தங்கள் கருத்துக்களை, குடியரசுத் தலைவர் உரை மீதான கருத்துக்களை. அதற்கான பதில் வேறு பல அமைச்சர்கள் எல்லாம் பேசியதற்கு பிறகு இறுதியாக பிரதமர் பேச வேண்டும். அப்பொழுது அவைத்தலைவர் ஓம் பிர்லா ஒரு தகவலை பிரதமருக்கு அனுப்பி, எனக்கு ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது, நீங்கள் அவைக்கு பேச வந்தால் உங்கள் மீது தாக்குதல் தொடுக்க, அவர் என்னங்கிறது வந்து சரியா சொல்லலை, சில அசம்பாவிதங்கள் நிகழும் மாதிரியாக ஒரு திட்டம் தீட்டப்படுகிறது அப்படின்னு ஓம் பிர்லா சொல்றார். எனக்கு தகவல் கிடைத்திருக்கிறது, பெண் எம்பிக்களை வைத்து உங்கள் மீது ஏதோ தாக்குதல் நடத்துவது போல, அதனால் நீங்கள் அவைக்கு வர வேண்டாம் என்று சொன்னதாக அவரே தெரிவிக்கிறார், ஓம் பிர்லாவே தெரிவிக்கிறார். அதன் காரணமாக பிரதமர் அவைக்கு வரவில்லை. இப்போ பிரதமர் அவைக்கு வரவில்லை என்றால் அவருடைய உரை இல்லாமல் இந்த நன்றி கூறும் தீர்மானம், குடியரசுத் தலைவர் உரை மீதான நன்றி கூறும் தீர்மானத்தை நிகழ்த்த முடியாது. அதற்கு வந்து அவர் இல்லாமலேயும் மேலும் 2 அமைச்சர்களும் இல்லை, Amit Shah இல்லை, ராஜ்நாத் சிங் இல்லை. ஆனால் நன்றி கூறும் தீர்மானம் முன்வைக்கப்படுகிறது. அது வந்து குரல் வாக்கெடுப்பில் அது பாஸ் ஆகிவிடுகிறது. அப்ப எதிர்கட்சியிலிருந்து அதற்கும் அவர்கள் எதிர்ப்பை சொல்கிறார்கள். பிரதமருடைய உரை இல்லாமல் நீங்கள் எப்படி நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தை முன்வைத்தீர்கள் அப்படின்னு. அதுல அவையில வந்து சில வழிமுறைகள் இருக்கு. ஒருவேளை பிரதமர் ஏதும் உரை நிகழ்த்த விரும்பவில்லை என்றால் அவர், நான் உரை நிகழ்த்த விரும்பவில்லை, உரை நிகழ்த்துவதற்கு இதில் மேலே ஒன்றுமில்லை, அதனால் நன்றி அறிவிக்கும் மொழிவை நாங்கள் முன்வைக்கிறோம் அப்படின்னு அவர் சொல்லலாம். ஆனால் அவர் அவையில் இருக்கணும். அதுவும் நடக்கலை. அப்போ இது வந்து ஒரு ஒரு ப்ரொசீஜரலி இது தவறு என்ற ஒரு கருத்தை இவங்க முன்வைக்கிறாங்க. இது Congress தரப்புல. கடைசியாக 2004ஆம் ஆண்டு மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கும் பொழுது பிரதமருடைய உரை என்பதை குடியரசுத் தலைவர் உரை மீதான பிரதமர் உரையை அவர் செய்யவில்லை. அதற்கு காரணம் பாரதிய ஜனதா அப்பொழுது எதிர்க்கட்சியில் இருந்தது, ஒரே அமளி துமளி, அவர்கள் மன்மோகன் சிங்கை பேச விடவில்லை. அப்ப அவர் வந்து பேசாமல், ஆனால் அவையில் இருந்தார், நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தை முன்வைத்து அதை முடித்து விட்டார். அதை அவர் எப்போ சொல்றாருன்னா, 2005 குடியரசுத் தலைவர் உரை மீது பிரதமருடைய உரை இறுதியாக வரும்பொழுது சென்ற ஆண்டு என்னை பேச விடாமல் செய்தீர்கள் அப்படிங்கிற தகவலை அவரே தெரிவிக்கிறார். இப்ப 2004க்கு பிறகு பிரதமர் குடியரசுத் தலைவர் உரை மீதான தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்கும் எதிர்க்கட்சிகளின் கருத்துக்கு மாற்று கருத்தை தெரிவிப்பதற்கும் அவை நடக்காமல் இருந்தது என்பது இன்றைக்கு 2026 தான். மாறாக பிரதமர் வந்து மாநிலங்களவைக்கு போகிறார். மாநிலங்களவையில் போய் அவர் மக்களவையில் பேச வேண்டியதையெல்லாம் அங்கே பேசுகிறார். அப்ப அங்கேயும் வந்து ஒரு எதிர்கருத்து தெரிவிக்கிறாங்க. மக்களவையில் நடந்த விஷயங்களை பற்றி மாநிலங்களவையில் அவங்க எதிர்க்கட்சிகள் பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அதற்கும் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கப்படுகிறது. மாநிலங்களவையை நடத்தி கொண்டிருப்பவரிடமிருந்து நீங்கள் இப்படியெல்லாம் வந்து நேருவெல்லாம் கோட் பண்ணி நேருவே சொல்லியிருக்காரு, ரெண்டு அவைகள் இருக்கின்றன, அந்த அவையில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து இந்த அவைக்கு கொண்டு வராதீங்க. அதற்கு பிறகு Narendra Modi விரிவான ஒரு உரை நிகழ்த்துகிறார். அந்த உரையில் வந்து ஒரு சில பாயிண்ட்டை மட்டும் நான் சொல்கிறேன். இது வந்து டிப்பிக்கல் Narendra Modi உரை, கொஞ்சம் கேலி கிண்டல், கொஞ்சம் தன்னுடைய ஆட்சியில் அவர் செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயங்கள், பல விஷயங்கள் கடந்த சில வாரங்களில் தன்னுடைய ஆட்சியில் கடந்த சில ஆண்டுகளில் நடந்தது எல்லாவற்றையும் அவர் வந்து அதை முன்வைக்கிறார். முக்கியமான சில விஷயங்களை பற்றி மட்டும் சொல்லுவோம். ஏன்னா இது வந்து என்னுடைய நோக்கம் இந்த உரையை பற்றி பேசுவது அல்ல, அது சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்களை பற்றி பேசுவது. உரையில் வந்து அவர் ஒரு இடத்துல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த சொல்றார். மோடி தேரி கபர் குதேகி, ஆர்டிகிள் 370 ஜம்மு காஷ்மீருடைய அக்செஷன் சமயத்தில் அதற்கு பிறகு உருவாக்கப்பட்ட ஆர்டிகிள் 370 காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்தை கொடுக்கக்கூடியதை நீக்கியதை சுட்டிக்காட்டி, நான் அதை நீக்கினேன், அப்போதிலிருந்தே எனக்கு சமாதி கட்ட, மோடி தேரி கபர் குதேகினா எனக்கு சமாதி கட்டுவதற்கான ஒரு திட்டத்தில் இவர்கள் இறங்கினார்கள் அப்படிங்கிறத வந்து அவர் திரும்ப திரும்ப அவர் சொல்றாரு. இந்த மாதிரியாக எனக்கு சமாதி கட்ட அவர்கள் நினைத்தார்கள், நடக்கலை. ஏன்னா இன்றைக்கு அவர் மீது ஒரு தாக்குதல் நடக்கலாம் என்று ஓம் பிர்லா சொன்னதை ஏதோ ஒரு விதத்தில் அதை கனெக்ட் பண்ணி அவர் இதை சொல்றார். அடுத்து எப்படி நாட்டில் பயங்கரவாதங்களை எல்லாம் எப்படி தடுத்து நிறுத்தியிருக்கிறேன் அப்படிங்கிற அந்த கருத்துக்களை எல்லாம் அவர் சொல்லிக்கொண்டே வந்து இந்த வரிசையாக பல நாடுகளுடனும் ஐரோப்பிய கூட்டமைப்பு போன்றவர்களுடனும் செய்திருக்கக்கூடிய ஒப்பந்தங்களை எல்லாம் குறிப்பிட்டு இது எல்லாமே என்னன்னா ஒரு பெரிய வாய்ப்பை இளைஞர்களுக்கு வழங்குகிறது, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மிகப்பெரிய வாய்ப்பை. அது வந்து நகரத்தில் இருப்பவர்களுக்கும் மத்தியதர மக்களுக்கும் கிராமத்தில் இருப்பவர்களுக்கும் நம்முடைய குழந்தைகள் ஆண்கள் பெண்கள் அனைவருக்குமே இது மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை தருகிறது அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறமா வந்து நிறைய இடங்கள்ல கேலி கிண்டல் பண்றாரு. அதுல கேலி கிண்டல் மட்டும் சிலர்கிட்ட சொல்றேன். Congress ஆட்சியில் இருந்த வரைக்கும் டீல் அப்படின்னாலே போஃபோர்ஸ் டீல் அப்படிங்கிற மாதிரி ராஜீவ்காந்தியோடைய ஆட்சியில் நடந்த மிகப்பெரிய ஊழல் குற்றச்சாட்டாக சொல்லப்படுவது இந்த போஃபோர்ஸ் டீல்ங்கிறது. ஆனால் நாங்கள் பேசுறதெல்லாம் ட்ரேட் டீல் அப்படிங்கிறதுக்கு ஒரு மாற்றாக அதை சொல்றாரு. அடுத்தது வந்து ஸ்டார்ட் அப் பற்றி சொல்றாரு. என்னுடைய ஆட்சி காலத்தில் எவ்வளவு ஸ்டார்ட் அப் வந்திருக்கு. Congress எடுத்துங்க, அவங்க வீட்டிலேயே இருக்கிற ஒரு ஸ்டார்ட் அப்பை கூட அவங்களால ஒழுங்காக பண்ண முடியாது. அவங்க வீட்டில் இருக்கிற ஸ்டார்ட் அப்னு அவர் சொல்றது வந்து Rahul Gandhi யை இன்னி வரைக்கும் அவர் வந்து தன்னுடைய அரசியல் ஸ்டார்ட் அப்பை கூட அவரால் ஒழுங்காக பண்ண முடியலன்னு, குஜராத்திகள்டேருந்து ஒன்று திருடிட்டாங்க அப்படின்னு Congress ஐயும் Congress ஓடைய முதல் குடும்பத்தையும் சொல்றாரு. அவையில் எல்லாரும் ஒரு கணம் அப்படியே பாரதிய ஜனதாக்காரங்களே கொஞ்சம் ஷாக் ஆகிறாங்க. என்னடா இது, குஜராத்திகள்டேருந்து இவர் இங்கே என்னத்தை திருடிட்டாங்க அப்படின்னா காந்திங்கிற பேரை திருடிட்டாங்க, காந்தி சர்நேம் அப்படின்னு. காந்திங்கிறது குஜராத்தி சர்நேம், குஜராத்திகள் தான் அந்த பேரை வணிக குடும்பங்கள் இருக்கிறவங்களுடைய பயன்பாட்டில் அந்த காந்திங்கிற கடைசி பேர்னு சொல்லுவோம், குடும்ப பெயர்னு சொல்லுவோம். ஏன்னா எந்த விதத்தில் நேரு குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு இந்திராவிலிருந்து ஆரம்பித்து அதற்கு பிறகு ராஜீவ், சோனியா, ராகுல் என்று வரிசையாக பிரியங்கா வந்து ரெட்டை பெயராக வச்சிருக்காங்க, பிரியங்கா வாத்ரா காந்தின்னு. ஸோ இந்த மாதிரி பெயர்களில் எப்படி வந்து இந்த காந்திங்கிற பேர் வந்ததுங்கிறத ஒரு கேலி கிண்டலுக்காக அதை சொல்றாரு. அதுக்கப்புறம் வந்து Rahul Gandhi இந்த 2024 தேர்தல் போது பாரத் ஜோடோ யாத்ரான்னு ஒன்று பண்ணார், பாரதத்தை ஒன்றிணைக்கும் யாத்திரை அப்படின்ட்டு. அதில் அவர் ரொம்ப எவோகேட்டிவ் உருது பிரயோகம் ஒன்று அவர் கொண்டு வருவார். நஃப்ரத் கே பாசார் மே மொஹபத் கி துகான் அப்படின்னு. நஃப்ரத் அப்படின்னா வந்து வெறுப்பு, வெறுப்பு நிரவி இருக்கும் சந்தையில். பஜார் அப்படின்னா சந்தை, நம்மளை வந்து பஜார் அப்படிங்கிற மாதிரி தமிழ்லேயே அதை வந்து பயன்படுத்திட்டு இருக்கோம். நஃப்ரத் கே பாசார் மே, வெறுப்பு நிரம்பி இருக்கக்கூட சந்தையில், மொஹப்பத் கி துகான், அன்பை அல்லது காதலை விற்கும் கடையை ஒவ்வொரு மூலையிலும் தொடங்குங்கள் அப்படிங்கிற மாதிரியாக ஒரு வார்த்தையை சொல்லி இந்த மொஹப்பத் கி துகான் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பாப்புலரான ஒரு வார்த்தையாக Rahul Gandhi சொல்லி அது வந்தது. அதுக்கான ஒரு ரெஃபரன்ஸை கொடுக்குறாரு. கடந்த 25 ஆண்டுகளில் முஹப்பத் கி துகான் அப்படின்னு சொல்றவங்க உண்மையில என்ன பண்ணியிருக்காங்கன்னா, என்னை வந்து தொடர்ந்து திட்டிக்கிட்டே வந்திருக்காங்க. எப்போ என்னுடைய வாழ்க்கை 25 ஆண்டு காலத்தில் நான் 13 ஆண்டுகள் குஜராத்தின் முதல்வராக இருந்திருக்கிறேன், கடந்த 12 ஆண்டுகளாக இந்தியாவின் பிரதமராக இருந்திருக்கிறேன். இந்த 25 ஆண்டுகளும் என்னை திட்டி திட்டியே தான் இவங்க வந்திருக்காங்க. ஆனால் பேச்சு என்னவோ ரொம்ப வக்கனையா அன்பு காதல் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. என்கிட்ட வந்து ஒருத்தர் ஒரு தடவை சொன்னார், உங்களுடைய உடல் நலத்துக்கான ரகசியம் என்ன தெரியுமா அப்படின்னு கேட்டுட்டு அவரே சொன்னார், நீங்கள் தினம் தினம் 2 கிலோ திட்டை வாங்கி தின்கிறீர்கள் அப்படின்னு, உங்களை அந்த அளவுக்கு வந்து திட்டுறாங்க அப்படின்ட்டு. அப்புறமா வரிசையாக வந்து Congress இன் குறைகள் அப்படின்ட்டு ஒரு லிஸ்ட்டு போடுறாரு. அவங்க வந்து யார் மீதும் அவர்கள் மதிக்கிறது இல்லை, நம்முடைய குடியரசுத் தலைவர் ஒரு ஆதிவாசி, அவங்கள வந்து பெரிய அவங்களுக்கு மேலே மதிப்பு கிடையாது. தலித் ஒருத்தர் வந்து இங்கே அவையில் தலைவராக இருக்கும் பொழுது அவர்களை மதிக்கிறது இல்லை. அப்படி வரிசையாக வந்து பெண்களை மதிக்கிறது இல்லை, பேப்பரெல்லாம் தூக்கி எறிகிறாங்க, மற்ற ரகமாக நடந்துக்கிறாங்க அப்படிலாம் சொல்லிட்டு வந்து அசாமில் பூபேன் ஹசாரிக்காங்கிறவருக்கு பாரத் ரத்னா கொடுத்தோம், அதை அவங்க எதிர்த்தாங்க அப்படின்னு வரிசையாக ஒரு பெரிய ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுத்துட்டு தன்னுடைய தரப்பு நியாயத்தை அவர் சொல்கிறார். சேட்லி எனக்கு வந்து இதில் நிறைய வருத்தமான கருத்துக்கள் இருக்குது. நமக்கு ஒரு ட்ரெடிஷன் இருக்குது. அந்த ட்ரெடிஷன் அப்படிங்கிறது வந்து அதோடைய மதிப்பு என்ன அப்படிங்கிறதெல்லாம் தனியாக வைத்துக் கொள்வோம். குடியரசுத் தலைவர் உரை, அதன் மீது எதிர்க்கட்சிகளின் உரை, அதன் மீது ஆளும் கட்சியினரின் மறு உரை, அதோட நன்றி தெரிவிக்கும் தீர்மானம், ஏதாவது ஒன்றுக்கு ஒரு சாங்டிட்டி வேணும். அந்த சாங்டிட்டி இல்லாமல் இந்த பிரச்சனையை வந்து முதல்ல ஆரம்பித்தது Rahul Gandhi தான் அப்படிங்கிறதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஏன்னா இதையெல்லாம் பேசுவதற்கு அவருக்கு நேரம் இருக்கிறது. இந்த குடியரசுத் தலைவர் உரைங்கிறது ஸ்டார்டிங் பாயிண்ட் தான். அதற்கு பிறகு செஷன் வந்து இன்னும் பல நாட்கள் போக போகுது. அப்போ நீங்கள் பலவற்றை எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் நிச்சயமாக மனோஜ் நரவணே அவர்களுடைய புத்தகத்தை பற்றி பேசலாம். ஆனால் அதில் சில சிக்கல்கள் இருக்குது. பதிப்பில் இல்லாத, வெளியில் இல்லாத ஒரு ஆவணத்தை பற்றி நீங்கள் பேசக்கூடாது. ஏன்னா அதில் வந்து அது ஆத்தென்டிகேட்டடா, அவர் தான் சொன்னாரா, அதை எடுத்துக்கொண்டு வந்து நீங்கள் பேசக்கூடாது. ஏன்னா இது வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கோம். ஸோ அதை ஆரம்பித்தவர் அவர் தான். அப்படி ஆரம்பித்த போது அதற்கு பிறகு வந்து அவரை பேசக்கூடாது என்று அவைத்தலைவர் சொல்கிறார். அது வந்து பிரச்சனையாக மாறுகிறது. சரி, அது பிரச்சனையாக மாறட்டும். அதற்காக பிரதமர் ஓம் பிர்லா அவைத்தலைவர் வந்து நீங்கள் வராதீங்க, ஏதோ இவங்க திட்டம் போடுறாங்க அப்படின்னு சொல்றதும், அதை கேட்டுக்கொண்டு பிரதமர் வராமல் இருப்பதும் தவறு அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து மார்ஷல்ஸ்ன்னு சொல்லுவோம். யூஸ்வலாக வந்து சட்டமன்றத்துக்குள்ளேயும் நாடாளுமன்றத்துக்குள்ளேயும் நம்ம வந்து காவலர்களை அனுமதிக்கிறது இல்லை. அதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கு. ஆனால் அவைத்தலைவருடைய கட்டுப்பாட்டின் கீழாக மார்ஷல்ஸ்ன்னு இருக்காங்க. இங்க உள்ள வரவங்கெல்லாம் வந்து பெண் எம்பிக்களாகவே இருக்கட்டும், அவர்களை என்ன கையாலேயே அடித்து ஒருவரை கொன்றுவிட போகிறார்களா? இது வந்து லைவ் டிவி போயிட்டு இருக்கு. பாரதிய ஜனதாவுக்கும் பல்வேறு ஆட்கள் இருக்காங்க. சட்டமன்றத்திலோ நாடாளுமன்றத்திலோ ஒழுங்கை கொண்டு வருவதற்கு மார்ஷல்ஸை பயன்படுத்துறதுல தவறே கிடையாது. அப்புறம் இந்த வெல் ஆஃப் the house அப்படின்னு சொல்றது வந்து ஸ்பீக்கர், அவைத்தலைவர் உட்கார்ந்து இருக்கும் இடத்திற்கு முன்னால பலரும் அங்கே வந்துட்டு போகிற மாதிரியான ஒரு இடம் இருக்கும். அதுதான் வெல் ஆஃப் the house அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அந்த இடத்துல தன்னுடைய இருக்கையை விட்டு ஒருவர் முன்னே வருவதற்கே முதல்ல அனுமதிக்கக்கூடாது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ஒருவர் இன்னொருவருக்கு ஏதேனும் ஆபத்தை ஏற்படுத்தி விடக்கூடும். நீங்கள் வரலாம், உங்கள் சைடில் உட்காரலாம். ஒவ்வொருவருக்கும் வந்து ஒரு தரப்பு ஒதுக்கப்படுகிறது. ட்ரெஷரி பெஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆளும் கட்சி தரப்புக்கான இடம் ஒதுக்கப்படுகிறது, அதற்கு எதிர்கட்சியினருக்கான இடம் ஒதுக்கப்படுகிறது, இந்த இரண்டு பக்கத்திலும் சாராதவர்களுக்காக இடம் ஒதுக்கப்படுகிறது, இண்டிபெண்டன்ஸ் சுயேட்சைகள் இருந்தால் அவர்களுக்கு இடம் ஒதுக்கப்படுகிறது. நீங்கள் உங்களுடைய இடத்துல வந்து உட்காரலாம். நீங்கள் எழுந்து வந்தாலே உங்களை தடுப்பதற்கு நம்ம நிச்சயமாக இந்த மார்ஷல்ஸை அல்லது சட்டமன்ற நாடாளுமன்ற சிறப்பு காவலர்களை பயன்படுத்துவதில் தவறில்லை. உன்னே வந்து ப்ரிவிலேஜ் அது இதுன்னு இவங்க கத்த முடியாத அளவுக்கு நிச்சயமாக அவைத்தலைவர் அந்த கூட்டத்தை நடத்தி செல்லலாம். அப்படி இருக்கும் பொழுது எனக்கு ஒரு தகவல் வந்தது, அந்த தகவல் காரணத்தினால நான் வந்து பிரதமரை இங்கே வராதீர்கள் என்று சொன்னேன் என்று அவைத்தலைவர் சொன்னதும், அதை கேட்டு பிரதமர் வராமல் இருந்ததும் மிகவும் வருத்தம் தரக்கூடியது, தவறு. நம்முடைய பிரதமர் அதை செய்திருக்க கூடாது. நீங்க வந்து உட்கார்ந்துருக்கணும், வந்து உட்கார்ந்து எழுந்து பேசியிருக்கணும். மக்களவையில் பேச வேண்டியதை நீங்கள் மக்களவையில் தான் பேசியிருக்க வேண்டும். நீங்கள் இதே ஸ்பீச் அங்கிருந்து கொடுத்திருக்கலாம். நம்ம எதிர்கட்சியில ஒரு மாடல் எதிர்கட்சியாக செயல்படாமல் Congress ஐ ஒரு மாடல் எதிர்க்கட்சியாக செயல்பட வேண்டும் என்று எதிர்பார்ப்பது தவறு. அவர்கள் கத்திக்கொண்டே இருக்கட்டும். உங்கள்கிட்ட வந்து மைக் கண்ட்ரோல் ஸ்பீக்கர்கிட்ட இருக்கு, அவர் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு யாரை பேச சொல்கிறாரோ அவரை பேச சொல்லட்டும், அவரும் எழுந்து பேசட்டும். தாண்டி எதிர்த்து அவர்கள் ஒரு 10 பேர் வந்தால் நீங்கள் ஒரு 10 பேர் முன்னாடி போய் நின்னுக்குங்க, அல்லது அவை காவலர்களை அழைத்து கூண்டோடு வெளியே எறிவது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இல்லை அவர்களே வெளிநடப்பு செய்து விடுவார்கள். இதில் பல முறை அவர்கள் வெளிநடப்பு செய்தார்கள். அப்புறம் நீங்கள் அவங்களெல்லாம் வாங்க, நீங்கள் சத்தம் போடுங்க, நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்லாம் ஏன் சொல்கிறீங்க? ரெண்டு பக்கமும் டீசென்சி கிடையாது. எந்த அளவுக்கு இப்போ வந்து வெளியில் இப்போ நான் ஒருத்தரை கேலி பண்ணுறேன், நேத்திக்கு வந்து கமலஹாசன் பேசியதை நான் கேலி பண்ணுறேன். ஆனால் அதற்கான மாடல்ங்கிறது வேற. எனக்கு வந்து நான் யாரை வேண்டுமானாலும் நான் கேலி பண்ணலாம். நீங்கள் அவை நடைமுறைக்குள்ளே அதை பற்றி பேச வேண்டியது என்பது வந்து கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்தாமல், அசிங்கமாக பேசாமல், அதற்கான ஒரு டெக்கோரம் அப்படின்னு ஒன்று இருக்கு. அந்த டெக்கோரத்தை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். நீங்கள் அப்பதான் வந்து நீங்கள் ஒழுங்காக நடந்து கொள்கிறீர்கள் என்று அர்த்தம். வெளியில வந்து ரோஸ்டிங் நடக்கத்தான் நடக்கும். அது பிரதமரை பற்றி BJP க்கு எதிரானவர்கள் அனைவரும் அவரை கேலி செய்துதான் பேசுவார்கள். பிரதமருடைய ஆதரவாளர்கள் எதிர்கட்சியினரை கேலி செய்துதான் பேசுவார்கள். அப்ப அது வேற, உங்களுடைய நாம்ஸ்ங்கிறது வேற. நீங்கள் மக்களவையில் பேச வேண்டியதை மக்களவைக்கு வந்து பேசாமல் மாநிலங்களவையில் போய் பேசுவது என்பது ஏற்புடையது அல்ல. அதற்கு வந்து உங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்றால் அதற்கான ஏற்பாடுகளை செய்யலாம். நீங்கள் அதற்கான முழு அதிகாரமும் உங்களிடம் இருக்கிறது. இது ரொம்ப முக்கியமாக நான் வந்து கிரிட்டிசைஸ் பண்ண வேண்டியது யாருன்னு பார்த்தால் அவைத் தலைவர் தான். அவர் எப்படி இந்த மாதிரியான ஒரு கருத்தை சொல்லலாம்? நீங்க வராதீங்க என்று பிரதமரை சொல்லலாம்னா அப்ப நாளைக்கு பிரதமரை வரவே விடாம பண்ண முடியும். ஒரு அச்சுறுத்தலை பத்தி நாங்கள் சொல்லிக்கிட்டே இருப்போம். பிரதமர் வந்தால் நாங்கள் இறங்கி அடிப்போம் அப்படின்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ பிரதமரை வரவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவீங்களா? நீங்க என்ன சொல்லியிருக்கணும்? நீங்கள் வெல் ஆஃப் the ஹவுஸிலோ அல்லது பிரதமர் இருக்கும் இருக்கையை நோக்கியோ நீங்கள் நகர்ந்தால் நீங்கள் பிடித்து தூக்கி வெளியே எறியப்படுவீர்கள். அவ்வளவுதான் விஷயம், முடிஞ்சு போயிடுச்சு. வந்து பாருங்க நீங்க அப்படின்னு. இது வந்து அவைக்குள்ள நடக்கிறது வேற, வெளியில நடக்கிறது வேற. இருந்தாலும் மிகச் சமீபத்தில் மகாராஷ்டிரா தேர்தலின் போது Annamalai ஒரு கருத்தை தெரிவித்தார். உடனே அங்கே இருக்கக்கூடிய ராஜ் தாக்கரே வந்து மிக மோசமான முறையில் தமிழர்களை கேலி செய்து, யார் அது, ரசமலாய், இந்த ரசமலாய் இங்கே வரட்டும், வந்தால் காலை வெட்டுவேன் அப்படின்னு சொன்னார். உடனே Annamalai சொன்னது வந்து, வருவேன்டா, வெட்டி பாருடா அப்படின்னு. பிரதமர் உண்மையிலேயே செய்திருக்க வேண்டியது அதுதான். தகவல் கிடைச்சிருக்கு எனக்கு என்ன ஏதோ செய்யணும்னு இங்கே ஒரு பெரிய கூட்டம் காத்துக்கிட்டு இருக்கு, நான் வருவேன், வந்து நின்று பேசுவேன், உங்கள் அத்தனை பேரையும் உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் முறியடிப்பேன், வாடா பார்த்துக்கலாம் என்று பிரதமர் நேற்றுக்கு செய்திருந்தால் இன்றைய செய்தியே வேறு மாதிரி இருந்திருக்கும். நீங்கள் கன்வென்ஷன் படி நடந்து கொண்டிருப்பீர்கள், உங்களுடைய உரையை மக்களவையில் கொடுத்திருப்பீர்கள், குடியரசுத் தலைவர் உரை மீதான நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் நிறைவேறி இருக்கும். அதிலிருந்து நீங்கள் நகர்ந்திருக்க மாட்டீர்கள். அதுக்கப்புறம் நீங்கள் மாநிலங்களவைக்கு போங்க, அங்கே என்ன வேண்டுமானாலும் பேசுங்கள், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் மக்களவையின் மாண்பு காப்பாற்றப்பட்டிருக்கும். அதே மாதிரி Congress உண்மையிலேயே இந்த மாதிரி ஏதாவது ஒரு டிசைன் வச்சிருந்தாங்கன்னா அது எக்ஸ்போஸ் ஆயிருக்கும். இப்போ என்ன ஆகுதுன்னா, Congress வெளியில வந்து இதெல்லாம் அநியாயம், நீங்கள் வந்து பெண் எம்பிக்கள் மீது புகார் கொடுக்கிறீர்கள். அதில் என்னன்னா, அதில் வந்து 2 பெண் எம்பிக்கள் தமிழகத்தை சேர்ந்தவர்கள்னு ஓம் பிர்லாவே பேர் சொல்றாரு, ஜோதிமணி அப்புறமா சுதா. இவங்க வந்து Congress இன் கரூர் மற்றும் மயிலாடுதுறை நாடாளுமன்ற உறுப்பினர்கள். அப்போ இவர்கள் மீது குற்றச்சாட்டு வருகிறது. அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க, இது ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டு, எங்களை டிஃபேம் பண்றீங்க, நாங்கள் அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே செய்ய விரும்பலை அல்லது செய்ய போகிறது கிடையாது அப்படிங்கிற ஒன்று வரும். ஆப்டிக்ஸ்னு சொல்லுவோம். இந்த ஆப்டிக்ஸ் ரொம்ப முக்கியம். என்ன மாதிரியான காட்சியையும் நேரட்டிவையும் உருவாக்க விரும்புகிறீர்கள்? அந்த விதத்தில் எனக்கு வருத்தம் தான். அந்த வருத்தத்தை நான் பதிவு செய்து விடுகிறேன். பிரதமர் எக்காரணம் கொண்டும் எந்த இடத்திலிருந்தும் வெளியில நீங்க துப்பாக்கி ஏந்தி அவருக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படும் என்று உளவுத்துறையிடமிருந்து ஏதாவது வந்தா அதற்கு ஏற்ற மாதிரி நடந்து கொள்ள வேண்டியது பிரதமருடைய பாதுகாவலர்களுடைய வழிமுறையின்படி நடந்து கொள்ள வேண்டியது வந்து அவருடைய வேலை, அது வேற. ஆனால் நீங்க இங்க வந்து ஃப்ரிஸ்க் பண்ணி எந்த ஆயுதமும் இல்லாமல் தான் ஒருவரை நாடாளுமன்ற வளாகத்திற்குள் அனுமதிக்கிறீர்கள். இப்படி இருக்கும் பொழுது நீங்கள் வந்து இதை மிஸ் பண்ணியிருக்கக்கூடாது, இந்த செஷனை மிஸ் பண்ணியிருக்கக்கூடாது. அந்த கருத்தோடு நான் நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நான் Badri Seshadri. இது Kizhakku News.